May ஒன்று வியாழக்கிழமை. மே மாதம் வந்தாலே காற்றின் வெப்பம் அதிகமாக இருக்கும். ஏசி இல்லாமல் வீட்டிலே இரவு தூங்க முடியாது. பகலில் கூட பலருக்கு தேவைப்படும். ஏனென்றால் இந்த காற்றின் உஷ்ணம் பல இடங்களில் நாற்பது செல்சியஸ் தாண்டிவிடும் என்பார்கள். நூற்றி இருபது டிகிரி போகும் என்றும் சொல்வார்கள் ஃபாரன்ஹீட். காற்றின் வெப்பம் அதிகமாகிவிடும். ஏனென்றால் சூரியன் பூமிக்கு கொஞ்சம் அருகாமையில் வந்துவிடும். அதனால்தான் நமக்கு அந்த சூரிய ஒளியின் தாக்கம், உஷ்ணம் நமக்கு அதிகமாக உணர வைக்கிறது. அதனால் என்ன, உடலில் வறட்சி ஏற்படும், தாகம் எடுக்கும். ஆதலினால் இந்த மாலை நேரத்தில் நடைபயிற்சி செய்பவர்கள் தன்னுடைய தண்ணீரை எடுத்துக்கொள்வது நல்லது. நான் வரும் வழியில் தாகம் இல்லை, இருந்தாலும் இந்த அவகடோ ஜூஸ் சாப்பிட வேண்டும் என்று அதை வாங்கி சாப்பிட்டுவிட்டு இப்பொழுது தொடர்கிறேன். நாலு காலம் இருக்கிறது அல்லவா? மழைக்காலம், கோடைக்காலம். இது கோடைக்காலம்தான். மழைக்காலம் முடிந்து வருவதுதான். அடுத்த மாதமும் ஜூன் மாதமும் மழை வரும். பரவலாக மழை இருக்காது, எப்பொழுதாவது மழை பெய்யும். சென்னையில் கண்டிப்பாக மழை பெய்யும். நான் பல முறை அதை பார்த்துள்ளேன். அந்த குற்றால சீசன் என்று சொல்கிறோமே, அங்கே தண்ணீர் ஓடும். அப்பொழுது பலர் அங்கே செல்வார்கள், கொடைக்கானல் செல்வார்கள், நீலகிரி செல்வார்கள். ஏனென்றால் அதெல்லாம் கடல் மட்டத்திலிருந்து சற்று உயரமான இடங்கள்தான். நேற்று நான் பெங்களூரில் இருந்தேன். அதுவும் சற்று உயர்ந்த இருக்கக்கூடிய அந்த மாநிலம்தான். தரைமட்டத்திலிருந்து சற்று உயரமாக இருக்கும். இந்த இதிலிருந்து பெங்களூரில் யஷ்வந்த்பூரிலிருந்து சென்னைக்கு ஆந்திரா வழியாகத்தான் வந்தேன். காரில் தான் வந்தேன். அந்த பெங்களூரை தாண்டி ஆந்திராவிற்குள் நுழைந்த கால இடத்திலிருந்தே மலைகள் வர ஆரம்பித்து விட்டது. அந்த மலை மலைகள் மிக மிக உயரமான மலைகள் இருந்தது. போகும் வழியெல்லாம் படம் எடுத்தேன், வீடியோ எடுத்தேன், அதையெல்லாம் பதிவு செய்து கொண்டே வருகின்றேன். அது எனக்கு அவ்வளவு ஆவல். இப்படி மலை என்றாலே பூமிக்கு கீழும் ஆழமாக அந்த மலையோட அடிவாரம் இருக்கும். நாம் பார்க்கிறது மேலே தான், அதற்கு கீழேயும் இருக்கும். எனவே இந்த கோடை காலம் வந்தாலே பழ ஜூஸ் எல்லோருக்கும் அதிகமான வியாபாரம் நடக்கும். ஏனென்றால் இந்த உடலினுடைய வெப்பத்தை குறைப்பதற்காக அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்வார்கள். அதுதான் முக்கியமான காரணம். பழ ஜூஸ் கோடை காலத்திலே நல்ல வியாபாரம் நடக்கும்.